மனைவி சொல்கிறாள் கணவனை பார்த்து, நீங்கள் எப்படி நடந்தாலும் சரி, உங்களை திருத்திக் கொண்டு உங்களோடு தான் வாழ்வேனே தவிர உங்களை விட்டு நான் எங்கேயும் போகவே மாட்டேன் என்று ஒரு மனைவி சொல்கிறாள் என்றால் அதற்கு காரணம் என்ன? தனது கணவன் மீது வைத்துள்ள அன்பு ஒரு காரணமாக இருக்கலாம். அத்தோடு தங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு வாழ்ந்துவிடலாம் என்பது மற்றுமொரு காரணமாக இருக்கலாம். அன்பான கணவனை தன்னை தவிர ஆதரிப்பதற்கு வேறு உறவுகள் இல்லை என்பது மூன்றாவது காரணமாக இருக்கலாம். சில கணவன்மார்கள் நினைக்கிறார்கள், மனைவி தன்னை விட்டு எப்படியும் போக மாட்டாள் என்று தெரிந்து கொண்டு தன்னுடைய தவறுகளை என்ன என்பதை உணர்வதற்குரிய முயற்சியை கொஞ்சம் கூட எடுக்க மாட்டார்கள். ஆனால் கணவன் உணர்வதற்கு உரிய தருணம் இது. எனக்கு குடும்பம், குட்டி, மனைவி இருக்கிறாள் என்பதனை முதலில் உணர்தல் வேண்டும். அடுத்ததாக தன்னை நம்பியே மனைவி, பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்ற பொறுப்புணர்ச்சியை கையில் எடுக்க வேண்டும். அப்பதான் வாழ்க்கைக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலம் உருவாகும். எது எப்படி இருந்தாலும் விட்டு கொடுத்து அனுசரித்து போதல் இரண்டு பேரிடமும் இருந்தால் மாத்திரமே குடும்ப வாழ்க்கை என்பது நீண்ட வாழ்நாட்கள் நீடிக்கும்.